ரிஷபம், முருகர் வழிபாடு செய்யாதீங்க, இது தெரியாத வரை. இந்த மார்ச் மாத ராசி பலன்ல எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம்? ஏன்னா இந்த சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு இருக்கும். சரி, எப்படிங்க இருக்கும்? கரியர் வைஸ் எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராசி வந்து ரிஷபம். எதையும் தாங்கும் இதயம் தான் நான் ரிஷபம் சொல்லுவேன். அவங்க பண்றதை பார்த்தா அவங்களுக்கு அப்படியே ஆத்திரம் வரும், எடுத்து அடிக்கலாம் போலலாம் தோணும். நீண்ட நாளா நான் வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, தடைப்பட்டிருக்கும். அந்த ஆசை இப்போ உங்களுக்கு நிறைவேறும். சனி நிறைவேற்றி வைப்பார். சில பேர் கேட்பீங்க, என்னங்க சனி நிறைவேற்றி வைப்பார், எப்படிங்க நிறைவேற்றி வைப்பாருன்னா,
மிக குறைந்த கட்டணத்தில் ஷீரடி சென்று வர அனைத்து வசதிகளுடன் மேலே காணும் நம்பருக்கு ஃபோன் செய்யவும்.
ரிஷபம் முருகர் வழிபாடு செய்யாதீங்க, இது தெரியாத வரை. என்னங்க புதிர் போடுறீங்களே, குழப்புறீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான், உங்களோட கேள்வி கரெக்டு. ஆனா இந்த மார்ச் மாத ராசி பலன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மார்ச் மாத ராசி பலன்ல எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு நம்ம கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே அது புரியும். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரிஷபராசிக்கு இந்த மார்ச் மாதத்துல வந்து பாருங்க, கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கிரக நிலைகள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் கரியரா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்ஸா இருக்கட்டும், இல்ல உங்களோட எஜுகேஷன் படிப்பா இருக்கட்டும், எந்த மாதிரி நீங்க முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்றது ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. உங்களுடைய ராசியில இருந்து நாலாம் வீட்டுல இப்போ கேது இருக்காருங்க. உங்களுடைய ராசியிலிருந்து பத்து, அதாவது உங்களோட ராசியிலிருந்து பத்தாம் வீட்டுல புதன், ராகு, செவ்வாய், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் வந்து உங்க ராசியிலிருந்து பத்தாம் வீட்டுல வந்து அமர்ந்திருக்கு. இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் வீட்டுல தான் பிப்ரவரி மாதம், அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் கிரகண தோஷம் வந்து ஏற்பட்டுச்சு. அதாவது கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷமானது நம்மளுக்கு தாக்கத்தை கொடுத்துருக்குமா, இல்ல பிரச்சனைகளை கொடுத்துருக்குமா, நம்ம லைஃப்ல என்ன மாதிரி சேஞ்சஸை கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு இருக்கும். ஒவ்வொரு ஆறு மாச கால இடைவெளியிலும் சந்திரன், ராகு, சூரியன் வரும்போது இந்த கிரகணமானது வந்து ஏற்படுது. அதனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் வீட்டுல தான் இந்த கிரகணமானது ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி, சூரியன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்குங்க. இதுதான் இந்த மார்ச் மாதம் கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய விஷயம். சரி, எப்படிங்க இருக்கும் கரியர் வைஸ் எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தேவையில்லாத வாக்குவாதத்துல ஃபர்ஸ்ட் ஈடுபடாதீங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே எனக்கு தெரியுங்க, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராசி வந்து ரிஷபம். அவ்வளவும் வந்து பாருங்களேன், எதையும் தாங்கும் இதயம் தான் நான் ரிஷபம் சொல்லுவேன். இது வந்து ஒரு நில தத்துவ ராசி, பூமி தத்துவ ராசி. இந்த ராசியோட அதிபதி வந்து சுக்கிரன் அப்படின்றதுனால வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு இருக்கு. இந்த பன்னெண்டு ராசிகள்லயே நான் ரிஷப ராசிக்கு தான் அதை வந்து சொல்லுவேன். அந்த மனப்பக்குவமும் தாங்கக்கூடிய விஷயமும் உங்களுக்கு இருக்கு. அதனால கரியர் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஆஃபீஸ்ல தேவையில்லாத விஷயங்களை நீங்க வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட ராசியில இருந்து பத்தாம் வீட்டுல தான் அந்த கிரகண தோஷமானது ஏற்பட்டுச்சு கடந்த மாதம். அதே பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசியோட இரண்டாம் இடத்தோட அதிபதி புதன், செவ்வாய், ராகு. செவ்வாய்னாலே நம்மளுக்கு தெரியும் வேகம், கோபம், ஆத்திரம் இதெல்லாம் வரும். அவங்க பண்றதை பார்த்தா உங்களுக்கு அப்படியே ஆத்திரம் வரும், எடுத்து அடிக்கலாம் போலலாம் தோணும். ஆனாலும் பொறுமையை நீங்க கண்டிப்பா இந்த மார்ச் மாதம் நீங்க வந்து கடைபிடிக்கணும். உங்களுடைய ராசியில இருந்து பதினோராம் வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்காரு, சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. இதுதாங்க சூப்பர் எக்ஸலண்ட். கரியர்ல ஒரு வித உங்களுக்கு டென்ஷன்ஸ் இருந்தாலும் கூட இந்த மார்ச் மாதம் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. இதுதாங்க சூப்பரான ஒரு மந்த். உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நீண்ட நாளா நான் வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, தடைப்பட்டிருக்கும். அந்த ஆசை இப்போ உங்களுக்கு நிறைவேறும். சனி நிறைவேற்றி வைப்பார். சில பேர் கேட்பீங்க, என்னங்க சனி நிறைவேற்றி வைப்பார், எப்படிங்க நிறைவேற்றி வைப்பாருன்னா, இந்த இடத்துல நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல சனி, சூரியன், சுக்கிரன், உங்க ராசிநாதன் சுக்கிரன் பதினோராம் இடம். சனி உங்களுக்கு யாரு? யோகாதிபதி இல்லையா? சோ ஒரு யோகாதிபதியோட உங்க ராசிநாதன் வந்து சேரும்போது உங்க எண்ணங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய மாதமா இந்த மாதம் வந்து அமருது. அது மட்டும் இல்லாம சூரியனே பதினோராம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. சூரியன் அப்படின்னா அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட், பொலிட்டிக்கல், இது எல்லாமே வந்து சூரியன் தான். ஸோ வேலை அது நிமித்தமா இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமா வந்து அமையுது. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸலண்டான ஒரு மாதம் இந்த மாதம். யாருக்கு தாங்க கஷ்டம் வரும்? சரி, எல்லாருக்குமே நான் நல்லதா இருக்கேன் நல்லதா இருக்குன்னு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கு தான் கஷ்டம் வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, உங்களுடைய சுய ஜாதகத்துல அவயோக திசைகள் நடக்குதா? ஆறு எட்டு பன்னெண்டு இல்ல நீங்க பிறக்கும் போது அமாவாசை நாட்கள்ல பிறந்து சந்திரனோட சனி மாதிரி ஒரு பாவ கிரகம் சேர்ந்து அமரும் போது உங்களுடைய மன கஷ்டங்கள் வந்து பல வருடங்களாவே வந்து இருந்திருக்கும். இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு வந்து ஒரு பதினெட்டு வருஷம் மகாதசை இல்லைங்களா? அந்த பதினெட்டு வருஷமுமே வந்து உங்களுக்கு ராகுவோட சனியோட சந்திரனோட பாவ கிரகங்களோட சூழ்ந்து உங்களுக்கு இருந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் போது உங்க லைஃப்ல வந்து தொடர்ந்து கெட்ட விஷயங்களாவே வந்து நடந்திருக்கும். வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, இல்ல ஆணா இருந்தா பெண்ணால பிரச்சனை, பெண்ணா இருந்தா ஆணால பிரச்சனை, குழந்தைங்களால பிரச்சனை, இப்படின்னு ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஒரு தடுமாற்றத்தையே நீங்க வந்து ஏற்படுத்தியிருப்பீங்க, உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஸோ ராசி பலனையும் தாண்டி நீங்க மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புக்திகள் மிகவும் முக்கியம். அது மட்டும் இல்லாம அந்த தசா புக்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் நீங்க வந்து கொஞ்சம் பா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதனாலதான் நான் உங்களுக்கு இதை சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எஜுகேஷன், படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்பா அம்மா இருக்கீங்க, உங்க குழந்தை வந்து ரிஷபராசியில வந்து பிறந்திருக்கு அப்படின்னா உங்க குழந்தைக்கு நல்ல முறையில உங்களுக்கு வந்து எஜுகேஷன் வந்து கொடுக்க முடியும். அவங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்களால வந்து இருக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாம் வீட்டோட அதிபதி புதன் பத்து பத்து என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. ஸோ அப்ப கர்மா, புதன், ராகு, செவ்வாய் மூன்று கிரகங்களோட இணைவு இருக்கிறதுனால பொதுவாகவே ராகு ஒரு பாவ கிரகம் தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் உங்க ராசிக்கு யோகர், அதை நீங்க மறந்துடாதீங்க. அப்போ புதன், ராகு, செவ்வாய் இந்த மூன்று விஷயங்களால இணைந்திருக்க இணைஞ்சு இருக்கிறதுனால படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவாவே இருப்பீங்க உங்க பசங்களுக்கு. அது மட்டும் இல்லாம உங்க பசங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். சனி உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல அடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் உட்காந்துருப்பார், நகரவே மாட்டார். அவர் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு, அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு கடந்து போவாரு. குருவோட பார்வை இல்லை, அது ஒண்ணுதான் இப்போ ஒரு பிரச்சனை. ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து இரண்டாம் வீட்டுல உட்காந்துருக்காரு, சனியை சுத்தமா தொடர்பு கொள்ளல. அதே உங்க ராசிக்கு மூன்றாம் வீட்டுல வந்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்க படிப்புல பல நன்மைகள் ஏற்படும், படிப்புல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மந்தமா இருக்க குழந்தையும் நல்லா படிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் நல்லா இருக்கு. ரிலேஷன்ஷிப் வைஸ் எப்படி இருக்கு, மேரேஜ்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை ஏதாவது தடை இருக்கா, தாமதம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் வீட்டோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து ராகுவோட புதனோட போய் அமர்ந்திருக்கு. ரிலேஷன்ஷிப் வைஸ் வரும்போது நீங்க வந்து பொறுமையா நிதானமா தான் முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு ஏதோ ஒண்ணு தாம் தூம்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க. ராகு ஒரு வகையில் நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல. பல காதல் திருமணங்களை இந்த ரிஷபராசிக்காரங்க ஏற்படுத்தி கொடுப்பாரு, நான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா உங்க பொறுமைன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப கமிட்டடானவங்க. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நிலத்தத்துவ ராசி அப்படின்றதுனால நீங்க ரொம்ப கமிட்டடானவங்க அப்படின்றதுனால ஸோ எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவுகளா எடுங்க. அதை நிதானமாகவும் எடுக்க பழகிக்கோங்க, அந்த ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. அண்டு என்ன மாதிரி கடவுளை வழிபடலாம், என்ன மாதிரி கடவுளை வழிபட்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் தாங்க உங்களுடைய யோகாதிபதி. அதாவது உங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்கல்ல, நம்ம தமிழ்நாடோட சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினிகாந்த், அது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி உங்களுடைய ராசியோடைய சூப்பர் ஸ்டார் வந்து சனி, சனி பகவான். ஸோ சனி பகவானை அடிக்கடி நீங்கள் வணங்குறது, கால பைரவரை வணங்குறது, நாய்களுக்கு உணவு போடுங்க, சாப்பாடு, காகங்களுக்கு உணவு வைக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும், நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ரிஷபராசிக்கு இந்த மார்ச் மாதம் நிறைய நல்ல பலன்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you.